கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் நான் குன்னம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது அரியலூர் மாவட்டம் செந்துறை வட்டம் சன்னாசிநல்லூர் கிராமத்தில் மணல் குவாரி நடத்தியதில் அங்கிருந்த பொதுமக்களுடைய இடுகாட்டை தோண்டி அங்கேயும் மணல் எடுத்ததனால் பொதுமக்கள் அதை எதிர்த்து போராட்டம் செய்தார்கள். சட்டமன்ற உறுப்பினர் என்ற வகையில் அந்த போராட்டத்தில் அவர்களது துணையாக நானும் பங்கு நின்றேன். அந்த போராட்டத்தில் பல்வேறு கட்சியினர், அனைத்து கட்சியினரும் கிட்டத்தட்ட அதிமுக தவிர மற்ற அனைத்து கட்சியினரும் பங்கேற்று அந்த போராட்டம் நடைபெற்றது. அந்த போராட்டத்தை ஒட்டி போடப்பட்ட வழக்கு, அதே பொய்யாக புனையப்பட்ட வழக்கு. போராட்டம் நடந்தது அரியலூர் மாவட்ட எல்லையில், கடலூர் மாவட்ட எல்லையில் இருக்கின்ற காவல் மன்றத்திலே வழக்கு பதிவு செய்தார்கள். அதில் கூடுதலான பொய்யான வழக்குகள் எல்லாம் பதிவு செய்திருக்கிறார்கள். எனவே அந்த வழக்கு விசாரணைக்கு இன்றைக்கு கடலூர் நீதிமன்றத்தில் ஆஜரானது.
சார், இப்போ அந்த போக்குவரத்து தொழிலாளர் பிரச்சனை இருந்துச்சு, பொங்கலுக்கு அடுத்ததுதான் பேச்சுவார்த்தை நடக்கும்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ எப்போ நடக்கும் சார்? போக்குவரத்து தொழிலாளர் கோரிக்கை நிறைவேற்றப்படுமா சார்?
தொழிலாளர் நலத்துறை சார்பாக 19ஆம் தேதி அதற்கான முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடைபெற இருக்கிறது. அந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தையில் அவர்கள் கலந்து கொள்வார்கள். அரசு போக்குவரத்து கழகத்தினுடைய அதிகாரிகள் கலந்து கொள்வார்கள். அதில் பேசுவார்கள்.
எந்த அளவுல இருக்கும் சார்? அவங்களோட கோரிக்கை நிறைவேற்றப்படுமா சார்?
அது அங்கு பேச்சுவார்த்தையில தான் தெரியும்.
மறுபடியும் தொடருமா?
பேச்சுவார்த்தை முடிவே பார்ப்போம்.
இது பொங்கல் அன்னைக்கு சிறப்பு பேருந்துகள்லாம் எவ்வளோ இயங்குச்சு, என்ன மாதிரி
இப்போ இந்த ஆண்டு பொங்கலை பொறுத்தவரை மிக சிறப்பான முறையிலே தமிழ்நாடு மக்கள் கொண்டாடியது அந்த போக்குவரத்தை மக்கள் பயன்படுத்தியதிலிருந்தே தெரிய வருகிறது. சென்னையிலிருந்து கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு 1 லட்சம் பேர் கூடுதலாக முன்பதிவே செய்திருந்தார்கள். அவரெல்லாம் தனியார் பேருந்துகளை பயணம் செய்தவர்கள். இந்த ஆண்டு அரசு போக்குவரத்து கழகத்தினுடைய சேவையை நம்பி மாண்பு முதலமைச்சர் அவர்களுடைய இந்த தலைமையிலான இந்த போக்குவரத்து கழகம் சிறப்பாக செயல்படுகிறது என்பதனை உணர்ந்து முன்பதிவு செய்து பயணம் செய்திருக்கிறார்கள். அதே போல கடந்த ஆண்டை விட 2 லட்சம் பேர் கூடுதலாக பயணம் செய்திருக்கிறார்கள் சென்னையிலிருந்து மாத்திரம். நாங்கள் திட்டமிட்டிருந்ததை விட கூடுதலான மக்கள் பயணம் செய்தாலும் அதற்கேற்ப போக்குவரத்து ஓட்டுநர் நடத்துனர்கள் மிகுந்த சிரமத்திற்கிடையே அந்த பேருந்துகளை இயக்கி மக்களை தங்களுடைய சொந்த ஊருக்கு கொண்டு சேர்த்த காரணத்தினால் பொங்கல் இந்த ஆண்டு மிக சிறப்பாக நடந்திருக்கிறது. அதே போல இப்பொழுது மற்ற பகுதியிலிருந்து சென்னையை நோக்கி வருகிறவர்கள் நேற்று இரவிலிருந்து பயணம் துவங்கியிருக்கிறார்கள். இன்னும் 2 நாளைக்கு இந்த சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு ஒரு நாளைக்கு 1000 பேருந்துகளுக்கு மேற்பட்டு இயக்கப்பட திட்டமிடப்பட்டிருக்கிறது. இன்னும் கூடுதலாக தேவை என்றாலும் கூடுதலாக இயக்கி அவர்கள் செல்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும்.
பேருந்து கோயம்பேடுல இருந்து இப்போ மாத்தி இங்க கொண்டு வந்திருக்கீங்களா? அது எப்பயில இருந்து கிளம்புது?
கிளாம்பாக்கத்து கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்தை பொறுத்தவரை பொங்கலுக்கு முன்பாகவே அரசு விரைவு போக்குவரத்து கழகம் எனப்படுகின்ற SCTC முழுமையாக அங்கிருந்து இயக்கப்படுகிறது. பெங்களூரு கிழக்கு கடற்கரை சாலை என்கின்ற ECR வழியாக செல்கின்ற பேருந்து மாத்திரம் கோயம்பேட்டிலிருந்து இயக்கப்படுகிறது. மற்ற அரசு போக்குவரத்து கழகங்கள், குறிப்பாக நம்முடைய விழுப்புரம், கும்பகோணம், சேலம் போன்ற போக்குவரத்து கழகங்களுடைய பேருந்துகள் பொங்கலின் பொழுது சென்னையின் பல்வேறு நகரின் பகுதியிலிருந்தும் இயக்கப்பட்டது. கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திலிருந்தும் இயக்கப்பட்டது. இப்பொழுது திரும்பி செல்கின்ற பொழுதும் சென்னையின் மற்ற பகுதியிலிருந்து சென்னைக்கு செல்பவர்களை கோயம்பேடு வரை அந்த பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. படிப்படியாக அந்த பேருந்துகள் எல்லாம் முழுவதுமாக கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திலிருந்து இயக்கப்படும். இன்னும் ஒரு அடுத்த ஒரு வாரத்திற்குள்ளாக ஒரு சிறப்பு கூட்டம் கூட்ட இருக்கிறோம். அந்த கூட்டத்திலே இந்த பேருந்துகள் இயக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் கிளாம்பாக்கத்தில் அமைந்த பிறகு ஏற்பட்டிருக்கின்ற இந்த போக்குவரத்து நெருக்கடிகள், நெரிசல்களை திட்டமிட்டு அதற்கேற்ப படிப்படியாக நடவடிக்கை எடுக்கப்படும். நன்றி.